அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பிக்சட் டெபாசிட் வட்டியை உயர்த்திய எஸ்பிஐ ஹெச்டிஎஃப்சி வங்கிகள் பற்றி பார்ப்போம். S B I H D F C bank F D rates. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியும் மிகப்பெரிய தனியார் வங்கியும் பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் முதலீடு செய்யும் குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கு அதிக வட்டி விகிதங்களை அறிவித்து உள்ளன. S B I H D F C bank fixed deposit. S B I எண்பது வயதுக்கு மேற்பட்ட சூப்பர் சீனியர் குடிமக்களுக்கு புதிய வகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சூப்பர் சீனியர்களுக்கு மூத்த குடிமக்களை விட பத்து அடிப்படை புள்ளிகள் அதிகம் வட்டி கிடைக்கும் என்று கூறியுள்ளது. ஹெச்டிஎஃப்சி இன்ட்ரெஸ்ட் ரேட். இதேபோல் ஹெச்டிஎஃப்சி வங்கி ரூபாய் ஐந்து கோடி மற்றும் அதற்கு மேற்பட்ட மொத்த வைப்புத் தொகையின் வருவாயை ஐந்து அல்லது பத்து அடிப்படை புள்ளிகள் உயர்த்தி உள்ளது. எஸ்பிஐ ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம். அதிக வாடிக்கையாளர்களை கவர்ந்ததற்காக புதிய பிக்சட் டெபாசிட் பிரிவை எஸ்பிஐ உருவாக்கி உள்ளது. எண்பது வயது மற்றும் அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு அதிக வருமானத்தை வழங்குவதை தவிர, வாடிக்கையாளர்கள் தங்கள் சேமிப்பு இலக்குகளை தீர்மானித்து அதற்கேற்ப ரெக்கரிங் டெபாசிட்டுகளை செய்யவும் அனுமதிக்கப்படுகிறது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம் வளர்ச்சியை அதிகரிக்க வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் என்ற பரவலான கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் இந்த வட்டி விகித திருத்தம் வந்துள்ளது. இதற்கிடையில் ரிசர்வ் வங்கியின் தரவுகள் வங்கி வைப்புத் தொகை மற்றும் வங்கி கடன்கள் அதே வேகத்தில் இருப்பதை காட்டுகிறது. டிசம்பர் நடுப்பகுதியில் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சி பதிவாகி உள்ளது. Fixed deposit interest for super senior. இரண்டு பெரிய வங்கிகளின் வட்டி விகிதம் அதிகரிப்பு மற்ற வங்கிகளின் வட்டி விகிதமும் உயரவும் வழிவகுக்கிறது. ஆனால் ஹெச்டிஎஃப்சி வங்கியின் வட்டி விகித திருத்தம் மற்ற வங்கிகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையிலே அமைந்து உள்ளது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரிட்டர்ன்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் முடிவடைந்த காலாண்டில் வணிக புள்ளி விவரங்களை அறிவித்த பேங்க் ஆஃப் பரோடா அதன் குளோபல் அட்வான்ஸ் மற்றும் குளோபல் டெபாசிட் இரண்டும் முறையே பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் மற்றும் பதினொன்று புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறியுள்ளது. இன்றுடன் இந்த தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.